குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு செம்ம மழையா இருக்கு சென்னையில. நிறைய இடங்கள்ல வந்து நான் நியூஸ்ல பார்த்தேன், லீவ் கொடுத்துருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க, ஏதோ புயல் வருதுன்னு சொல்லிட்டு. ஆஹ் இங்கே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ வெளியில ஸ்கூலுக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்களாம் மறக்காம குடைகளை எடுத்துட்டு போங்க. குழந்தைகளை கொண்டு போய் விடுறீங்கன்னா பாதுகாப்பாக அந்த ரெயின் கோட்லாம் கொடுத்து பத்திரமா கொண்டு போய் விடுங்க. டூ வீலர்ஸ்லலாம் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா தண்ணி தூரம் போகிறதுக்காக அங்கங்கே வந்துட்டு சம்ப் அந்த ஹோலெல்லாம் திறந்து விட்டுருக்கலாம். ஸோ கவனமாக நடந்து போங்க, பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா மழை சமயம்னா வெயில்னா கூட பரவாயில்ல, பட் மழை சமயத்தில் எங்கே தண்ணி தேங்கி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதனால ரொம்ப கவனமாக போங்க. வீட்டில் வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாலும் ரொம்ப ஈரப்பதமான இடங்கள்ல முடிஞ்சால் வீட்டில் இருக்கிற பெண்களோ சரி பெரியவங்க செருப்பு போட்டுக்கோங்க, ஸ்லிப் ஆகிடக்கூடாது. சம்டைம்ஸ் எர்த் அடிக்கலாம் ரொம்ப குளிராக இருந்தால். ஸோ கவனமாக இருங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிற ஒரு விஷயம் என்னன்னா, சிலர் வந்து வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்ததுன்னா அதை விட்டு கடந்து போகவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அங்கேயே வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுவாங்க. ஏன் இப்படி நடந்து போச்சு, நான் இவ்வளோலாம் முயற்சி எடுத்தனே, நான் இவ்வளவு நல்லா செஞ்சனே, ஏன் எனக்கு இப்படி நடந்தது, எதுக்காக, அப்படியே அவங்க குழம்பி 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 அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அப்படிதானே நம்மளும் ஒரு சில சமயத்துல அப்படிதானே இருக்கோம் இல்லையா? நம்ம வீட்டில் கூட அந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்காரங்க இருப்பாங்க. சில கணவர்கள் சொல்லுவாங்க, நான் மனைவியை எவ்வளவு நேசிச்சேன், அவளுக்காக எவ்வளவு செஞ்சேன், ஆனா அவ என் அன்பை புரிஞ்சுக்கலையே, என்னை உதாசீனப்படுத்துறா, என்கிட்ட எப்ப பாரு சண்டை போடுறா, இல்லை என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. சில பெற்றவங்க சொல்லுவாங்க, பிள்ளைகளை நாங்கள் அவ்வளோ அழகா வளர்க்குறோம், அவ்வளோ அட்வைஸ் பண்றோம், அவ்வளோ டேக் கேர் பண்றோம், ஆனா அவங்க எப்படியோ மாறி மாறி போறாங்களே அப்படியே சொல்லி அதை நினைச்சு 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 வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்போம். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, யாரோ நமக்கு ஒரு துரோகம் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதோ நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க, நம்ம அதை நினைச்சு வருந்தி வருந்தி அவங்க மேல கோபத்தோட இருப்போம். ஆனா நம்மளை நம்மளை காயப்படுத்துறவங்க அவன் நிம்மதியா தூங்கி அவன் சந்தோஷமா இருப்பான். பட் நம்ம அந்த இடத்த விட்டு கடந்து போகவே மாட்டோம். அதுக்குள்ளேயே அப்படியே ஆஹ் ஒரு மாதிரி புதைஞ்சு போயிடுவோம் இல்லையா? அதனால நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் அப்படியே தடைப்பட்டு போயிடும். இது உண்மைதானே? கண்டிப்பா இது இப்படிதான். அது நம்ம நிறைய பேர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு அந்த அளவு ஆஹ் இதை விட்டு எப்படி தாண்டி போகணுன்றது நமக்கு யோசிக்க தோணாது. ஏன்னா அந்த தோல்வியோ இல்லை அந்த வருத்தங்களோ நம்மளை வந்து அந்த மாதிரி ஆக்கிடுது, சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடுது. நான் ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரா. அவரு கஷ்டப்பட்டு ஆஹ் தன் வயல்ல உழைச்சு அவருடைய அவருடைய நாட்களை கடத்திட்டு இருந்தாராம். அவருக்கு ஒரு குதிரை இருந்துச்சாம். அந்த குதிரை வந்து என்ன பண்ணிடுச்சான், ஒரு நாள் காணாம போயிடுச்சாம். காணாம போனதும் அந்த ஊர்ல உள்ள மற்றவங்க எல்லாம் வந்து அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி, ஏய் நீ ரொம்ப பாவம்பா, உண்மையாவே உனக்கு இன்னைக்கு இந்த நாளே நல்ல நாள் கிடையாது, பாரு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குதிரையை வளர்த்த, அந்த குதிரை ஓடி போயிடுச்சு பாத்தியா, உண்மையா உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். ஒரு ஒரு நான்கு நாள் அஞ்சு நாள் கழிச்சு பார்த்தா அந்த குதிரை திரும்பி அவர்கிட்டே வந்துருச்சான். சும்மா வரலையாம், வரும்பொழுது மூணு குதிரைகளை சேர்த்து கூட்டிட்டு வந்துருச்சான். அப்போ இவர்கிட்ட வந்து சோகமா பேச அதே ஊர்க்காரங்க மறுபடியும் வந்து சொன்னாங்களாம், இன்னைக்கு நீ சூப்பர் அதிர்ஷ்டமானவன் பாத்தியா, இன்னைக்கு நாள் உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கு, போன குதிரை சும்மா போகாம வரும்பொழுது மூணு குதிரையை கூட்டு வந்திருக்கு, உண்மையா சூப்பர்ப்பா உனக்கு இந்த நாள் அப்படின்னு சொன்னது. அவர் அப்படிங்களா, ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாராம். ஏன்னா எதை குறிச்சுமே அவர் காமிச்சுக்கல, சாதாரணமா அவர் ஒரு பதில் சொல்லிட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய ஒருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் என்ன பண்ணா, அந்த குதிரையை எடுத்து சும்மா அது கூட விளையாடிட்டு இருக்கும்பொழுது கீழே விழுந்து அவருடைய கால் உடஞ்சிருது. மறுபடியும் அந்த ஊருக்காரங்க வந்தாங்க. பத்தியாப்பா, ஒரு சந்தோஷத்தை கூட உன்னால கொண்டாட முடியல பாரு, இப்பதான் உனக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சு, நீ நல்லா இருக்கன்னு நினைச்சா அதுக்குள்ள பார்த்தா உன் பையன் கீழே விழுந்து இப்படி கால் உடஞ்சிருச்சு, என்னப்பா இது, உனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படியெல்லாம் சோதனை கொடுக்குறாரு? உடனே அப்படியா, சரி இருக்கட்டும் அப்படின்னு அந்த விவசாயி சொல்லிட்டாராம். கொஞ்ச நாள் ஆனதும் திடீர்னு பார்த்தா ஊர்ல போர் வந்துருச்சான். போர் வந்ததும் அங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க. என்னன்னா, வீட்டுல உள்ள எல்லா இளைஞர்களும் கண்டிப்பா போர்ல பங்கேற்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கிராமத்துல உள்ள எல்லா வாலிப பசங்களும் போருக்கு போயிட்டாங்க, இராணுவத்துக்கு. அப்போ அந்த ஊர்ல உள்ள மற்றவங்கெல்லாம் வந்து கேட்டாங்களாம், நீ உண்மையாவே சூப்பர்ப்பா, பாரு, எங்க உனக்கு ஒரு பையன், அவனுக்கு கால் உடஞ்சிருச்சு, அவன் வீட்டுல இருக்கான், ஆனா எங்களால பாரு எங்க பிள்ளைங்களை வந்து எங்க கூட வச்சுக்க முடியல, இதோ இப்போ போருக்கு அனுப்பிட்டோம், அவங்க திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, என்ன நடக்குமோன்னு தெரியாது, எங்களுக்கு ஒரே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வருத்தப்பட்டாங்களாம். உடனே இவரு அப்படிங்களா சரிங்க அப்படின்ட்டு ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டாராம். ஏன் அந்த பெரியவர் அவ்வளவு சாதாரணமா அந்த வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாருன்னு தெரியுதா? அவருடைய அந்த வாழ்க்கையோட புரிதல். ஏன்னா வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஒரே நல்லதே நடந்துட்டு இருந்தா நல்லது இருக்கு இல்லையா? சில மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இரவு இருந்தா பகல் அப்படின்ற மாதிரி ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில. அந்த அனுபவப்பட்டதால தான் அவர் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அவர் பெருசா எடுத்துக்கல, இழப்புகளையும் அவர் பெருசா எடுத்துக்கல, ரெண்டுத்தையும் கரெக்டா போக கத்துக்கிட்டாரு. கத்துக்கிட்டதால தான் அவருடைய வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் அவரால் போக பண்ண முடிஞ்சது. ஏன்னா ஒருவேளை அந்த குதிரை காணாம போயிடுச்சுன்னு அவர் வருத்தப்பட்டுட்டே இருந்திருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கையில அடுத்த நாள் அவரை கழிச்சிருக்க முடியாது இல்லையா? ஒரு விவசாயம் பண்ணி வாழ்ற ஒரு விவசாயி அடுத்து அவருடைய தொழிலையோ எதுவுமே அவரோட முன்னேற்ற முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாது. அதே மாதிரி அந்த குதிரைகள் வந்துருச்சேன்னு சொல்லி அவரால் சந்தோஷப்பட்டிருந்தாலும் அடுத்த ஒரு காரியத்தை அவரால் செஞ்சிருக்க முடியாது. ஸோ அவர் எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்துக்கிட்டார். அதை மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். வாழ்க்கையில எப்பவும் நன்மைகளும் நடக்கும், கஷ்டங்களும் நடக்கும். எதுதான் நடந்தது இப்படின்னு சொல்லி நம்ம யாரையும் கேள்வியும் கேட்க முடியாது. ஏன் இது நடக்கலன்னு நம்ம யாரையும் கேள்வி கேட்க முடியாது. சந்தோஷம் வரும்போது எவ்வளோ சந்தோஷமா ஏத்துக்கிறோம். நல்ல ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்ம குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கும்ல, எவ்வளோ திமிரா பெருமையோட நடக்கிறோம் இல்லையா? ஆனா அதே ஒரு இழப்புகளோ இல்லை ஒரு நம்ம செஞ்ச காரியங்கள் ஏதோ ஒரு சக்சஸ்ஃபுல்லா நடக்கலைன்னும் போது ஏன் நம்ம அப்படி சோர்ந்து போயிடுறோம்? ஏன் அது நம்மளோட அப்படி ஏத்துக்க முடியல? அதை நம்ம ஏத்துக்க கத்துக்கணும், சரிங்களா? என்ன வாழ்க்கையில உயர்வு வந்தாலும் என்ன வந்தாலும் சரி, நம்ம தலைக்கு ஏற்றக்கூடாது, நம்ம தலைகணம் இருக்கக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைகணத்தோட இருப்பாங்க. நான் தான் எல்லாம், என்னால எல்லாம் முடியும், நான்லாம் எப்படி தெரியுமா, நான் நினைச்சேனா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? அவங்களுடைய கடந்த வாழ்க்கையிலே அவங்க மறந்துடுறாங்க, அவங்க கஷ்டப்பட்ட நாட்களை மறந்துடுறாங்க. சரி, இன்னைக்கு நம்ம இப்படி இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறோமா, இதுக்கு காரணம் என்ன? நம்ம படுற கஷ்டம் தான். நம்ம தான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த காரியத்துக்குள்ள நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு இதை கஷ்டப்பட்டதால் தான் இந்த காரியம் நமக்கு நடந்ததுன்றதை அவங்க யோசிக்க மறந்துடுறாங்க. மற்றவங்க முன்னாடி தன்னுடைய பெருமையை காமி காமிச்சுக்கணும், நான் பெரிய ஆளு, எனக்கு எதிராக யாருமே கிடையாதுன்னு காமிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா வாழ்க்கையில இருளும் ஒரு நாள் வரும், ஓகேங்களா? வெளிச்சம் மட்டும் இருந்ததுன்னா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடும் இல்லையா? இருட்டுன்னு ஒன்று இருந்தா தானே நம்முடைய மன அமைதியா போய் நம்ம ஒரு இடத்துல நித்திரையாகிறோம். ஸோ ரெண்டும் மாறி மாறி வாழ்க்கையில நடக்கும். ஸோ வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகளிலும் ஒரு இடத்துல நீங்க ஏதோ ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு கூட முடியாம போயிடுச்சு, ஏதோ ஒரு காரியம் நடக்காம போயிடுச்சு, ஏதோ ஒரு உறவு உங்க குடும்பத்துல கொஞ்சம் பிரியிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குன்னா அதற்குரிய காரணம் என்னன்னு பார்த்துட்டு அதை கிளியர் பண்றதை மட்டும் கண்டு கண்டுபிடிங்க. அதை விட்டுட்டு அதிலே உட்காந்து இப்படி நடந்துருச்சே நடந்துருச்சேன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை கழிச்சிடாதீங்க. அப்புறம் இழந்து போன நாட்கள் திரும்பி வராது. ஒரு ஒரு செகண்டும் நம்ம கடக்கிறது திருப்பி நமக்கு வரும் நம்ம நினைக்க முடியாது. நேற்று செஞ்ச உள்ள காரியத்தை நேற்றே முடிக்கணும், முடிக்க முடியல நம்ம நினைச்சா இன்னைக்கு பார்த்துக்கலாம்னு நினைச்சோம்னா ஒருவேளை இன்னைக்கு அந்த காரியம் முடிக்க முடியாம போயிடலாம். ஸோ அதனால உங்களுடைய நாளும் நேரமும் எண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு செகண்டும் வீணாக்காம, குழந்தைகள்கிட்ட ஆகட்டும் பெரியவர்களாகட்டும் எல்லாருமே சரி, வீணாக்காம கடந்து போனதை விட்டுருங்க. ஒரு தடவை மார்க் கம்மியாக எடுத்துருவோமா பரவாயில்ல, இந்த தடவை நல்லா எடுப்போம், என்கரேஜ் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம செய்த ப்ராஜெக்ட்ல ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சா தவறு என்னன்னு மட்டும் பாருங்க, அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆயிடாதீங்க. மறுபடியும் என்னால் முடியும் திருப்பி முயற்சி எடுங்க. ஒரு உறவு எங்கேயாவது தோத்த மாதிரி இருக்கா போய் பேசுங்க. எந்த இடத்துல அந்த உறவு லேக் ஆயிடுச்சுன்னு பாருங்க, அதை பேசி ஒட்ட வைக்கிறத பாருங்க. கண்டிப்பா முடியாதது எதுவுமே இல்லை. ஆனா எந்த இடத்துலையும் சோர்ந்து போய் நின்றாதீங்க. சோர்ந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களது மனசு மட்டும் இல்லை உடம்பும் சோர்வாயிடும். எல்லாமே சோர்வாகி உங்களை எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்களாம் இல்லை, இவன் இப்படி இருந்தா இப்படி இப்படி இருக்கான் பாத்தியா, அந்த ஏளன பேச்சு நம்ம கேட்டு கேட்டு மறுபடியும் நம்ம என்ன போயிடுவோம், இருந்த இடத்த விட ரொம்ப தாழ்வான இடத்துக்கு போயிடுவோம். ஸோ அதை மறந்துடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரும் எல்லா காரியங்களையும் முன்னேற்றத்தோட பாருங்க. கடந்து போனது கடந்து போனதாகவே இருக்கட்டும், நடக்கிற விஷயங்கள் நன்மையாகவே இருக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சா இன்னைக்கு ஒரு லைவ்ல சந்திக்கலாம். எல்லோரும் சந்தோஷமா இருங்க. Take care, bye bye, love you all.